இந்த சோசியல் மீடியால நிறையவே நீங்க சொன்ன மாதிரி கல்லீரல் நோய்க்கு சாப்பிடக்கூடாது, சர்க்கரை நோயாளிகள் தேங்காயை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆராய்ச்சி அந்த ஆராய்ச்சி போட்டு மக்களை திசை திருப்பிட்டு இருக்காங்க. இது வணிகம் சார்ந்த ஒரு இதுவா இருக்குமா டாக்டர்? இளநீர் இதுல வந்து இளநீர் எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்? அது வந்து ஒரு இளநீர் குடிச்சாலும் அதே பலன் தான், நாலு இளநீர் குடிச்சாலும் அதே ஒரு இதுக்கான பலன் தான் இருக்கும்.
தேங்காய் வந்து சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தலாமான்ற ஒரு கேள்வி, இதய நோயாளிகள் சாப்பிடலாமான்ற ஒரு கேள்வி. தேங்காயாக நார்ச்சத்தோடு நீங்க சாப்பிடும்போது உங்க சர்க்கரை நோயோ இதய நோயோ கொழுப்பு நோயோ உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே போல தேங்காய் பாலாக நீங்க சாப்பிடும் போதும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு இடியாப்பம் ஆப்பம் செய்யறோம். தேங்காய் பால் செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? அதுல நிறைய தண்ணீரை போட்டு அதுல இனிப்பை கொட்டி அந்த இனிப்பான ஒரு உணவாக அதை மாத்துறோம். அதுதான் தவறே தவிர தேங்காய் பால்ல இருக்கக்கூடிய அந்த இனிப்பை முழுமையாக ஜீரணம் செய்யக்கூடிய சக்தி மனித குடலுக்கு கிடையாது. அதனால சுவைக்கு மட்டும்தான் அது. அதில் நமக்கு கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளை அமிலங்களை சேர்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாதே தவிர நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதே போலதான் இளநீர். இன்னைக்கு இளநீர் சாப்பிடலாமா கூடாதா? சர்க்கரை நோயாளிகள் நிச்சயமாக இளநீர் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் அந்த வகையில எந்த வகையான பழச்சாறுகளையுமே சாப்பிடக்கூடாது. சர்க்கரையை குறைக்க நார்ச்சத்து தான் பிரதானம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய எல்லா உணவுமே சர்க்கரை நோயை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு நார்ச்சத்து இல்லாத உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு இளநீர் சர்க்கரை நோயாளிகள் குடிக்கக்கூடாது. அதே போல இளநீர் கான்சன்ட்ரேட்டடா இருக்கக்கூடிய ஒரு அமில திரவமாக இருக்கிறதுனால, ஒரு ஆல்கலைன் வாட்டராக இருந்தாலும் கூட நம்ம அதிகமான இளநீர் சாப்பிட்டோம்னா உடம்பால அதை ஏத்துக்கவே முடியாது. அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை உடலால உறிஞ்சப்பட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல சிறுநீராகத்தான் கழியுமே தவிர பலன் இருக்காது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தான். தினசரி ஒரு இளநீர் நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். ஆனா சர்க்கரை நோயாளிகளோ அல்லது சிறுநீரக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களோ இளநீர் தொடவே கூடாது. ஏன்னா இவங்க இரண்டு பேருக்குமே திரவ உணவு ஆபத்தானது அப்படிங்கிறதுனால தொடக்கூடாது.